வெறும் நைன்டி நைன் ருபீஸ்க்கு மூணு டிஷர்ட் தராங்களா? ஒரு ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் வெறும் நைன்டி நைன் ருபீஸ் தானா? டீடைல்ஸ் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, மறக்காம சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கோயம்புத்தூர் குனியமுத்தூர்ல புதுசா மூணு ஃப்ளோரோட டூ கே மென்கிற பேர்ல ஒரு மென் ஷோரூம் வரப்போற மார்ச் ரெண்டாம் தேதி ஓபன் பண்ண போறாங்க. இவங்க கரெக்டா ஆத்துப்பாலம் டுவோர்ட்ஸ் குனியமுத்தூர் போற வழியில ஷெல் பெட்ரோல் பம்ப் தாண்டி நூறு மீட்டர்ஸ் லெஃப்ட் சைடுல லொகேட் ஆயிருக்காங்க. Jeans pant, cotton pants, cargo, T shirt, formal shirts, casual shirt, டெனிம்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ ஃப்ளோர் வைஸ் தனித்தனியா அள்ளி குவிச்சு வச்சிருக்காங்க. ஷோரூம் ஓப்பனிங் ஆஃபரா மூணு T shirt ninety nine rupees, ஒரு full hand shirt ninety nine rupees, மூணு shirts triple nine, formal shirts எல்லாம் பை ஒன் கெட் ஒன்னு ஏகப்பட்ட ஆஃபர் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட இருக்கிற எல்லா கலெக்ஷன்ஸுமே நல்ல குவாலிட்டியாவும் ஜஸ்ட் ஃபார்ட்டி ருபீஸ்ல ஸ்டார்ட் ஆகி சிக்ஸ் டபுள் நைன் ருபீஸ்க்குள்ள தான் இருக்கு. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏத்த மாதிரி ட்ரெண்டியாவும் லேட்டஸ்ட் டிசைனாவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவும் நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம track pant, trousers three by ஃபோர்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இவங்க ஷோரூம்ல வச்சிருக்காங்க. ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஆஃபர்ஸ்க்கான ரெஜிஸ்ட்ரேஷனை பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸோட போய் ஆஃபர் பிரைஸ்ல கலெக்ஷனை அள்ளிட்டு வாங்க.